தங்கக்கோவிலுக்கு குறி பாகிஸ்தானின் ஏவுகணைகளை நம் ராணுவம் வீழ்த்தியது எப்படி? பின்னணியில் ஆகாஷ். கடந்த மாதம் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 4 நாட்கள் வரை நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் மோதல் உச்சமடைந்திருந்தது. இந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான் பஞ்சாபின் அமிர்தசரஸில் உள்ள தங்கக்கோவில் உள்பட பல முக்கிய இடங்களை குறிவைத்து ஏவுகணை, ட்ரோன்களை ஏவி தாக்க முயன்றது. ஆனால் அதனை நம் படை வீரர்கள் வெற்றிகரமாக முறியடித்தனர். பாகிஸ்தான் தாக்குதலிலிருந்து அமிர்தசரஸ், தங்கக்கோவில் உள்பட பிற நகரங்களை நம் படை வீரர்கள் எப்படி பாதுகாத்தனர் என்பது பற்றிய முக்கிய தகவல்களும் வெளியாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த மாதம் 22ஆம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு சேர்ந்த பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் 26 சுற்றுலா பயணிகள் பலியாகினர். இதற்கு நம் நாடு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பதிலடியும் கொடுத்தது. பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாதிகளின் முகாம்கள் அழிக்கப்பட்டன. பதிலுக்கு நம்மை தாக்க முயன்ற பாகிஸ்தானின் முயற்சிகள் முறியடிக்கப்பட்டதோடு நம் நாடு நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் விமான படைத்தளங்கள் அழிக்கப்பட்டன. அதன் பிறகு பாகிஸ்தான் கெஞ்சியதில் சண்டையை நிறுத்துவதாக நம் நாடு அறிவித்தது. முன்னதாக கடந்த 7ஆம் தேதி நம் நாடு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 9 தீவிரவாதிகளின் முகாம்கள் மற்றும் 3 விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டன. இதையடுத்து பதிலுக்கு பாகிஸ்தான் மே 8, 9, 10 ஆகிய தேதிகளில் நம் நாட்டை குறிவைத்து தாக்க முயன்றது. இந்த முயற்சிகள் அனைத்தும் நம் படை வீரர்கள் வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகளால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள தங்கக்கோவில் மற்றும் எல்லையொட்டிய விமானத்தளம் மற்றும் பிற இடங்களை பாகிஸ்தான் தாக்குதலிலிருந்து நம் படை வீரர்கள் எப்படி பாதுகாத்தனர் என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. பஞ்சாப் மாநிலம் என்பது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ளது. இந்நிலையில் பஞ்சாபை பாகிஸ்தான் தாக்குதலில் இருந்து காப்பாற்றியது ஆகாஷ் ஏவுகணை சிஸ்டம் மற்றும் L-70 air defence guns உள்ளிட்டவை தான். இது பற்றி 15வது infantry division general officer commanding major general Karthik C Seshadri கூறுகையில், பாகிஸ்தானின் டார்கெட்டில் பஞ்சாபின் அமிர்தசரஸ் இருப்பதை உளவுத்துறை மூலம் அறிந்து கொண்டோம். அமிர்தசரஸில் தங்கக்கோவில் உள்பட பல வழிபாட்டு தலங்களை பாகிஸ்தான் குறிவைப்பதாக தகவல்கள் கிடைத்தது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எந்த முறையான இலக்குகளுக்கும் இல்லை, பொதுமக்கள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களை மட்டுமே குறிவைக்கலாம் என்று நாங்களும் எதிர்பார்த்து இருந்தோம். குறிப்பாக தங்கக்கோவிலை பாதுகாக்க வான் பாதுகாப்பு அமைப்புகளை நிறுவினோம். மே 8 அதிகாலை இருள் சூழ்ந்த நேரத்தில் பாகிஸ்தான் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை ஏவிய தாக்கியது. முன்கூட்டியே எதிர்பார்த்து இருந்ததால் அதனை முறியடித்தோம். தங்கக்கோவிலை குறிவைத்த அனைத்து ட்ரோன்களை மற்றும் ஏவுகணைகளும் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதன் மூலம் தங்கக்கோவிலில் ஒரு கீறலை கூட பாகிஸ்தானால் ஏற்படுத்த முடியவில்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் நம் ராணுவம் துல்லியமாக தாக்குதல் நடத்தி வெற்றி கண்டுள்ளது. அது மட்டுமின்றி பாகிஸ்தானின் பதில் தாக்குதலையும் முன்கூட்டியே கணித்து முறியடித்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். முன்னதாக L-70 வான் பாதுகாப்பு அமைப்பு எப்படி அமிர்தசரஸ் மற்றும் தங்கக்கோவில் மற்றும் பஞ்சாப் நகரங்களை பாகிஸ்தான் வான்வெளி தாக்குதலிலிருந்து காப்பாற்றியது என்பது பற்றி டெமோ காண்பிக்கப்பட்டது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.